ஓகே, இப்போ நம்ம திருச்சிராப்பள்ளி புதிய பேருந்து நிலையம் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் பேருந்து முனையத்தில் முதல் தளத்துலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம. பாருங்கள், பஸ்ஸெல்லாம் வந்து செயல்பட துவங்கியாச்சு. பஸ்ஸெல்லாம் வந்து போயிட்டு இருக்கிற அழகிய காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்க சேலம் வண்டி நிற்கிது, விழுப்புரம் வண்டி நிற்கிது, ஆமாம் வேலூர் வண்டி நிற்கிது ரைட் சைடில். இப்போ லெஃப்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் சென்னை வண்டிலாம் நிற்கிது பாருங்கள். அந்த பக்கம் சென்னை தெரியுதுங்களா? எஸ்இடிசி பஸ்ஸெல்லாம் நிற்கிது. அந்த காட்சியை பார்க்கணும் நம்ம. ஓகே சரி, இப்படி இப்போ அப்படியே கீழே போகலாம் நம்ம அப்படியே. ஓகே பாருங்க, எவ்வளோ அழகிய காட்சி. பஸ்ஸெல்லாம் வந்து போய் அந்த பஸ் ஸ்டாண்ட் செயல்பட துவங்கியாச்சு. இப்போ பார்க்கறது ரொம்ப அழகாக இருக்குது. ஏற்கனவே ஃபோட்டோ வீடியோவில் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இப்போ ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போன மாதம், அதாவது இந்த மாதத்துலேயே பதினாறாம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, பதினாறு. ஓகே, இப்போ திரும்ப கீழே போகலாம் நம்ம, எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தரைத்தளத்துக்கு செல்ல போகிறோம். நம்ம எஸ்கலேட்டர் வழியாக எஸ்கலேட்டர் வழியாக கீழே போயிட்டுருக்கோம். நம்ம போகலாம் கீழே. நல்ல ஒரு பியூட்டிஃபுல் வியூ, சூப்பராக இருக்குது. இந்தியன் பேங்க் மூலமாக கேஸ் டிஸ்பென்சர் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஆவின் ஆவின் நிறுவனம் அவங்களுக்கான ஸ்டாலை வச்சுருக்காங்க. ஆவின் ஆவின் பால் வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வின்ஸ் பெஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அஸ்வின்ஸ். ஓகே, இது இது அஸ்வின்ஸ் வெஜ் ரெஸ்டாரண்ட்டு, அவங்களுடைய ஹோட்டல் இங்கே இருக்குது. ஓகே, எல்லாமே நீட்டாக இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்ட் மாதிரி கச்சடா இல்லாமல் சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. இது ராயல் ஆரியாஸ் ஹோட்டல். அப்புறம் அரஸ் டீ ஸ்நாக்ஸ் இருக்குது. பரவசம் உணவகம் இருக்குது. அப்புறம் வந்து அலிப் டீ ஸ்டால் இருக்குது. பாருங்க, அந்த வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருக்காங்க மக்கள் வந்து மக்கள் வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு தேவையான பஸ் வர வரைக்கும் அதில் ஃபுல்லாக ஏசிங்க கம்ப்ளீட்டாக. அதில் குடு குடு ஹால்.
பாருங்க, இதை பார்க்குறப்ப ஒரு ஏர்போர்ட்டுக்கு உள்ளே வந்த மாதிரி ஃபீலிங்கு எனக்கு வந்திருக்கு. பார்க்குற உங்களுக்கும் ஒரு ஏர்போர்ட்டை பார்க்குற மாதிரி ஃபீலிங் இருக்கும். ஆ அரசு விரைவு போக்குவரத்து கழகம் முன்பதிவு மையம் இருக்குது. ஓகே, அப்புறம் ஸ்ரீ நாகநாதர் டீ ஸ்டால் இருக்கு. அவங்களும் அவங்க பிரான்ச்சை புதிய பிரான்ச் போட்டிருக்காங்க, ஸ்ரீ நாகநாதர் டீ ஸ்டால். அப்புறம் அண்ணா உணவகம் இருக்குது. ஆங்காங்கே தகவல் உதவி மையம்னா ஏதாவது டவுட்னா கேட்டுக்கலாம் அவங்ககிட்ட. எந்த பஸ் எந்த நடைமேடை இந்த கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் மக்கள் வந்து. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ வாட்டர் இருக்கு, குடிச்சிக்கலாம் நம்ம. இப்போ நம்ம லாஸ்ட் நடைமேடை எட்டாவது நடைமேடை வந்தாச்சு. இங்கே தான் வந்து வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், நாகூர், பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால் இந்த வண்டிகள்லாம் இங்கே நிற்கும். ஓகே, நடைமேடை எட்டு. இது அப்படியே பேக் சைடு வந்தாச்சு. இது பேருந்து முனையத்தின் பின்பக்கம் தோற்றம். அங்கே என்ன இருக்கு? ஆ, பார்சல் ரூம். இது பார்சல் ரூம் இங்கே தான் இருக்கு. இது வந்து பஸ் ஸ்டாண்டுடைய பின்பக்க தோற்றம். இப்போ வந்திருக்கிறது திருச்சி பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுடைய பின்புற தோற்றம். முன்புறம் எப்படி இருந்துச்சோ அதே அமைப்பில் பின்புறமும் இருக்குது. பார்த்தீங்களா? ஒன்றும் வித்தியாசமே கிடையாது. மேலே அந்த கலைஞர் மு கருணாநிதி தமிழ் அறிஞர் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் இருக்குது. டாக்டர் கலைஞர் அவர்களின் இள வயது தோற்றம் சூப்பராக இருக்குது. அன்னை தமிழுக்கு மணிமகுடம் சூட்டும் வகையில் அதற்கு ஒன்றிய அரசின் செம்மொழி அங்கீகாரம் பெற்று தந்து பெருமை சேர்த்தவர் தலைவர் கவ கலைஞர். ஓகே, அப்போலாம் அப்படியே இப்போ பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பேஸ்மெண்ட்டில் ஒரு ஃப்ளோர் இருக்குது. பேஸ்மெண்ட்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் பார்க்கிங் இருக்குது. அடித்தள வாகன நிறுத்தம் இருக்குது. அங்கே தான் போக போகிறோம் நம்ம. போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே, இதுதான் போயிட்டுருக்கோம் நம்ம. இது போல் டூ வீலர் பார்க்கிங். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங் நிப்பாட்டிக்கலாம். ஓகே, டூ வீலரில் வரக்கூடிய மக்கள் வந்து பேஸ்மெண்ட்டில் பார்க் பண்ணிவிட்டு மற்ற ஊர்களுக்கு போகலாம் வரலாம். பார்க்கிங் சூப்பராக இருக்குது. அதாவது அந்த பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் மூணு ஃப்ளோர் இருக்குங்க. பேஸ்மெண்ட் ஃப்ளோர், அப்புறம் ground floor, first floor. Okay, சரி, ஓகே. இப்போ நம்ம பிளாட்ஃபார்ம் அஞ்சு வழியாக உள்ளே போயிட்டு வருவோம். அப்படியே கடைசி வரைக்கும் போயிட்டு வரலாம் வாங்க. நடைமேடை ஐந்து ஆறு. நடைமேடை அஞ்சில் பார்த்தீங்கன்னா மதுரை வண்டி ஃபுல்லாக நிற்கும். மதுரை, திருச்செந்தூர், நாகர்கோவில். நடைமேடை ஆறில் வந்து ராமேஸ்வரம், ராமநாதபுரம் அந்த ஏரியா. இடது பக்கம் நடைமேடை ஐந்து, வலது பக்கம் நடைமேடை ஆறு. இந்த ரவுண்ட் போகலாம் நேரம். கொடைக்கானல், தேனி, பொள்ளாச்சி, இலுப்பூர், பட்டுக்கோட்டை, பொன்னமராவதி வண்டி. ஆ, அந்த அந்த பாடு.
பேக்ல இருந்துச்சு பண்ண முடியாது.
ஆ, இந்த இங்கே ஒன்று இருக்கு.
பேக்ல பண்ண முடியாது.
மீமிசல் இந்த வண்டி, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் வண்டியெல்லாம் பிளாட்ஃபார்ம் நம்பர் ஃபைவ் மணப்பாறை.
இப்போ வந்து புதுக்கோட்டை வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் சிக்ஸு நடைமேடை ஆறில் நிற்கும். ஓகே, அதாவது பொன்னமராவதி, புதுக்கோட்டை, பேராவூரணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நடைமேடை ஆறு.
Chennai Chennai
ஓகே, பாருங்க பஸ்ஸெல்லாம் உள்ளே வருது பாருங்க.
Chennai exit exit out.
ஆ, அதாவது உள்ளே வந்து வெளியே போகக்கூடிய பாதை இதெல்லாம் வந்து. ஓகே, இது எக்ஸிட் வழி. பஸ் ஸ்டாண்டு செயல்பட தொடங்கியவுடன் நான் இப்போ வந்து முதல்ல வந்திருக்கோம். பஸ் ஸ்டாண்டு செயல்பட தொடங்கி விட்டது அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறது தான் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே, நல்ல ஒரு பியூட்டிஃபுல் பஸ் ஸ்டாண்ட், நல்ல அழகான காற்று, ஆடி காற்று சூப்பராக வருது. நல்ல பியூட்டிஃபுல் லொக்கேஷனில் இருக்குது, பிரமாதமாக இருக்குது. ஓகே, நல்ல ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. போகலாம் அப்படியே. இப்போ நம்ம அஸ்வின்ஸு வெஜ் ரெஸ்டாரண்ட்டு வந்திருக்கோம். சரி, பா என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல காலையில் மினி டிஃபன், இட்லி, இடியாப்பம், கிச்சடி, பொங்கல், வடை. மதியத்தில் mini meals, veg biryani, mushroom biryani, ஆமாம், புளி லெமன் சாதம் இருக்குது, தயிர் சாதம் இருக்குது. இரவில் வந்து இட்லி, இடியாப்பம், ஊத்தாப்பம், சப்பாத்தி, பரோட்டா, வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, கோபி மஞ்சூரியன் இருக்குது. உள்ளே போய் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா மினி டிஃபன் இருக்குது. மினி டிஃபன் நூற்றி இருபது ரூபா, இட்லி முப்பது ரூபா, இடியாப்பம் அறுபத்தஞ்சு ரூபா, கிச்சடி அறுபத்தஞ்சு ரூபா, பொங்கல் அறுபத்தஞ்சு, வடையெல்லாம் நார்மல் ரேட் தாங்க. ஒரு ரேட்னா அதிகமாக ரேட் கிடையாது, நார்மல் ரேட்டு தான். ஓகே, ஆமாம், எல்லாமே இப்போ தான் இங்கே சாப்பிட்டு வந்தால் நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம நடைமேடை ஒன்று ரெண்டு வந்திருக்கோம். சென்னை வண்டி ஃபுல்லாக இங்கே தான் நிற்கும். திருச்சி வந்துட்டு சென்னை போகிறவங்க எல்லாருக்குமே இந்த நடைமேடை ஒன்று அண்டு ரெண்டு. ஓகே, பாருங்க, புதிய பஸ் ஸ்டாண்ட், புதிய பேருந்து முனையம், பழைய காட்சிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. சென்னை வண்டியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிளாட்ஃபார்மில் ரொம்ப அழகாக நிற்கிற காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. S T T C bus.
எஸ்இடிசி பஸ்ஸு எல்லாம் சென்னை வண்டி. கிளாம்பாக்கம். இங்கே சென்னை வண்டியில் நிற்கிற காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. எஸ்இடிசி கழிப்பறையெல்லாம் ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. சென்னை மாதவரம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையங்கள் எல்லாமே வந்து நடைமேடை ஒன் அண்ட் டூ நிற்கும்.